முருகப்பெருமானும் பாம்பை வைத்திருக்கிறார், சிவபெருமானும் பாம்பை தலையில் வைத்திருக்கிறார். அப்படி பாம்போடு இந்த சித்தர்களுக்கு ஒரு பெரிய தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்? உணவை உற்பத்தி செய்த காலம் அல்ல, உணவை தேடி போன காலம். வேளாண்மை சமூகத்துக்கு முன்பு நாமெல்லாம் வேட்டைக்கார சமூகமாக இருந்தப்ப பாம்புகள் அடிக்கடி அவர்களை தீண்டுகிற ஒரு சூழல் இருந்தது. எல்லா இடங்களையும் பாம்புகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் பாருங்க, அரைஞான் கயிறு கட்டுகிற பழக்கமே நமக்கு வந்துச்சு. அருணா கயிறும்பாங்க, அரைஞான் கயிறு. அரை என்றால் பாதி, இடுப்பிலே உடம்பிலே பாதியிலே கட்டக்கூடிய கயிறு. ஞான் என்றால் வளைந்து இருக்கும் என்ற அர்த்தம், வளைவு என்ற அர்த்தம். அருணா கயிறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிறத்துல கட்டுவாங்க, ஒன்று கருப்பு நிறம், ஒன்று சிகப்பு நிறம். குலதெய்வத்தை வணங்குகிறவர்களாக இருந்தால் அவர்கள் கருப்பிலே அருணா கயிறு கட்டுவார்கள். அதாவது வைணவத்தை வணங்குகிறவர்களாக, பெருமாளை வணங்குகிறவராக இருந்தால் அவர் சிகப்பிலே அருணாக்கயிறு கட்டுவார்கள். அப்படி பாம்பிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் அருணாக்கயிறை கட்டினாங்க. ஏன்னா அதுதான் முதல் உதவி. பாம்பு கடிச்சிச்சுன்னா முதல்ல ஒரு கயிறை எடுத்து எங்கே கடிச்சதோ அந்த இடத்துல வந்து இறுக்கி கட்டிடுவாங்க. அப்படித்தான் நம்ம அருணாக்கயிறு நமக்கு பயன்பாட்டுக்கு வந்தது. அப்படி சித்தர்கள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்போடு தொடர்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். பாம்பு பிடிக்கிறவர்களோடு அவர்களுக்கு பெரிய தொடர்பு இருந்திருக்கு. அவர்கள் மூலமாக பாம்பை பற்றி பல செய்திகளை அவர்கள் தெரிந்து வைத்திருந்திருக்கிறார்கள். ஏன்னா பாம்பை வெற்றி கொள்வதுதான் உங்களுக்கு முதல் வேலையாகவே அன்னைக்கு இருந்திருக்கு, காட்டில் வாழுகிற போது, மலைகளில் வாழுகிற போது.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura Silks and Fashion.